வால்பாறையில் பிரேக் பிடிக்காத அரசு பேருந்து மற்றொரு அரசு பேருந்து மற்றும் டாடா சுமோ மீது மோதி விபத்து. ஓட்டுநரின் முயற்சியால் பெரும் உயிர் சேதம் தவிர்ப்பு. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள வெள்ளமலை டாப் பகுதிக்கு சென்றுவிட்டு வால்பாறை பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த போது வால்பாறை முருகன் கோவில் இறக்கத்தில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் செல்வகுமாரின் கட்டுப்பாட்டை இழந்து இதை அறிந்த ஓட்டுநர் சாலையில் இருந்த பொதுமக்களிடம் பிரேக் பிடிக்கவில்லை, பிரேக் இல்லை, ஒதுங்க ஒதுங்க என்று சத்தம் போட்டுக்கொண்டே முடிந்தவரை சென்று பெட்ரோல் பங்க் எதிரே சென்றபோது தவிர்க்க முடியாமல் எதிரே வந்த மற்றொரு அரசு பேருந்து மீது மோதியதில் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அக்காமலை ஜெகநாதன் என்பவரின் டாடா சுமோ மீது மோதியதில் அடுத்திருந்த மிக்சர் கடை முருகன் என்பவரின் இரு சக்கர வாகனத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் உட்பட சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில் பலத்த காயமடைந்த செல்வகுமார், ராமகிருஷ்ணன், மிக்சர் கடை முருகன் ஆகிய நான்கு பேர் மூன்று மூன்று பேரும் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி மற்றும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தபோதும் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் வால்பாறை பகுதியில் இயங்கி வரும் மிகவும் பழுதான அரசு பேருந்துகளை மாற்றி இனிமேலும் ஏதேனும் உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்னர் அதற்கான உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வால்பாறை பகுதி ஒட்டுமொத்த பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.